இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னு பாத்தீங்கன்னா லூபின் அப்படிங்கிற சீரீஸ். இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமாவும் டிஃப்ரெண்டாவும் இருக்கும். இந்த சீரீஸ்ல மொத்தம் ரெண்டு சீசன் இருக்கு. ஒவ்வொரு சீசன்லயும் அஞ்சு அஞ்சு எபிசோட் இருக்குங்க. அதுல இன்னைக்கு நம்ம மொதல் எபிசோட பார்ப்போம். இவரு தான் கதையோட ஹீரோ. ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய பில்டிங்ல கிளீனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அப்படி கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருந்து ஒரு நெக்லஸ பாக்குறாரு. இதுதான் குயினோட நெக்லஸ்ல அப்படின்னு இவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆமா, இது அடுத்த வாரம் ஏலத்துக்கு வருது, பல மில்லியன் கொடுத்து இதை ஏலம் விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் வாங்க முடியாது இல்ல, இவ்வளவு காசுலாம் நம்மளால சம்பாதிக்க முடியாதுன்னு இவங்க பேசிட்டு இருக்கும் போது மேல இருக்கிற கேமரா இவங்க சைடு திரும்புது. அதை பார்த்துட்டு ஓகே நம்ம கிளம்புவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கும். நம்ம ஹீரோ இப்ப அவரோட ஒய்ஃபை தான் பாக்குறதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்காரு. எனக்கு புது வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. ஓகே நல்லதுதான், நல்ல விஷயம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இந்த வாரம் பையனை பார்க்க வரலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறாரு. இது மாதிரிதான் மூணு வாரம் சொன்னீங்க, ஆனா நீங்க கரெக்டாவே வரல, இந்த வாரமாவது கரெக்டா வாங்க அப்படின்னு ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்தா கொஞ்சம் பணம் நான் சம்பாரிச்சது அப்படின்னு நம்ம ஹீரோ கொடுக்குறாரு. உங்க பணம் எல்லாம் எனக்கு வேணாம், இதை வச்சு பையனுக்கு ஏதாவது பிரசன்ட் வாங்கிட்டு வாங்க, அவனுக்கு பர்த்டே வருது அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க கொஞ்ச தூரம் போயிட்டு அவங்க கோர்ட்ல கைவிடும் போதுதான் தெரியுது அந்த அமௌண்ட்டும் லாலிபப்பும் வச்சிருக்காரு அப்படின்னு. அவங்களுக்கே தெரியாம எப்ப வச்சாருன்னு தெரியல. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம ஹீரோ ஒரு மெஜிஷியன் அப்படின்றதும் தெரியுது. தன்னோட ஒய்ஃபை பார்த்துட்டு இங்கே ஒரு பில்டிங்க்கு வராரு. அங்க சில பேரை பார்க்க வராரு. எதுக்காக வராரு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கிட்ட காசு வாங்கியிருப்பாரு, அதுக்கு வாரம் வாரம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். அதை தான் வந்து சொல்லுவார், என்கிட்ட இப்ப காசு இல்ல, என்கிட்ட இருந்த காசை ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காசு இல்லாம நீங்க எதுக்கு வந்த அப்படின்னு பில்டிங் மேல இருந்து தள்ள பார்ப்பாங்க. இந்த காசு இல்லைன்னா என்ன, இதோட பெரிய அமௌண்ட் அடிக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதனால என்னை இங்க இருந்து முதல்ல எடுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அவரு சொன்னதை கேட்டு இவங்களும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் என்ன உன் பிளான், எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படின்னு அவங்க கேட்கும் போது நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் ஒரு இடத்துல வேலை பாக்குறேன், கிளீனரா ஒர்க் பண்றேன், அங்க ஒரு நெக்லஸ் இருக்கு, அந்த நெக்லஸோட மதிப்பு பல மில்லியனுக்கு போகும், அதை நம்ம அடிச்சோம்னா லைஃப் ஃபுல்லா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தன் அவனை தூக்கி வெளில போடுறா அப்படிங்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ அவனை திருப்பி அடிக்கிறார். என்ன நடக்குதுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, ஆமா என்கிட்ட கரெக்டான பிளான் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா நாம அடிச்சிடலாம், ஏன்னா நாங்க ஒரு வாரம் ஒர்க் பண்ணிருக்கேன், எங்கெங்க கேமரா இருக்கும், எங்கெங்க இருக்காது, எந்தெந்த திங்ஸை செக் பண்ணி உள்ள அனுப்புவாங்க, இது எல்லா டீடைல்ஸுமே எனக்கு தெரியும், அதனால நம்ம கரெக்டா பிளான் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா அந்த நெக்லஸ் அடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நாங்க என்னதான் பண்றதுன்னு இவங்க கேட்கும் போது ஹீரோ ஒவ்வொரு பிளானையும் சொல்லிட்டு இருப்பாரு. ஃபேக் ஐடி வச்சு நீங்க ஈஸியா உள்ள வந்துடலாம், அது பிரச்சனை கிடையாது, ஆனா அங்க வரும்போது ஐடி கார்டை கூட செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. செக் பண்ணாத ஐட்டம்னு பாத்தீங்கன்னா குப்பை போடுற அந்த பேக்கும் நம்ம உள்ள கிளீனிங்க்குன்னு எடுத்துட்டு போற அந்த மெட்டீரியல்ஸையும் மட்டும்தான். சோ அதுல நீங்க எது வேணா வச்சு கொண்டு வரலாம், குளோரோஃபார்ம் அந்த மாதிரி அவங்கள மயக்கமாக்குறதுக்கு என்ன திங்ஸ் வேணா கொண்டு வரலாம் அப்படின்னு ஹீரோ ஐடியா கொடுக்குறாரு.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம கேமரா இதுலயுமே மாட்டக்கூடாது. அங்க இருக்கிற செக்யூரிட்டி முக்காவாசி நேரம் தூங்கிட்டே தான் இருப்பான். அதனால அவனை ஈஸியா ஏமாத்திட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம எல்லாரும் நெக்லஸ் அடிச்சுட்டு போயிடலாம். நீ என்ன பண்றேன்னா சூப்பரா ஒரு காரை ரெடி பண்ணிக்கிற, நாங்க அந்த நெக்லஸ் அடிச்சுட்டு வரோம், கார்ல எல்லாரும் கிளம்பிடலாம் அப்படின்னு இவங்க நீட்டா பிளான் போடுறாங்க. இவங்க பிளான் போட்டு முடிச்சோன்னு அவன் கேக்குறான், இதுல நீ என்னவா வரப்போற அப்படின்னு. நான் தான் அந்த நெக்லஸை வாங்க போறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்க கட் பண்ணோம்னா இங்க ஹீரோவோட பாஸ்டுக்கு வரும். ஹீரோ தன்னோட அப்பாவோட நடந்து வந்துட்டு இருக்காரு. அவங்க அப்படி வந்துட்டு இருக்கும்போது நல்லா மழை பெய்யுது. அப்போ ஒருத்தவங்களோட காரு ஸ்டார்ட் ஆகாம ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவோட அப்பா வந்து கேக்குறாரு, மிஸ்ஸஸ் பெலிகிரினி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இல்ல வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இல்ல நான் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட புதுசா தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன், அதனால நீங்க தாராளமா என்ன நம்பலாம் அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்றாரு. ஓ அப்படியா, எனக்கு அடையாளம் தெரியல, ப்ளீஸ் ஏதாவது பாருங்க அப்படின்னு அவங்க சொல்ல நம்ம ஹீரோவோட அப்பாவும் எப்படியோ காரை போய் சரி பண்ணி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க கட் பண்ணோம்னா பிரசன்ட்ல நம்ம ஹீரோ சூப்பரா மாசா எல்லாத்தையும் வாடகைக்கு வாங்கி போட்டுட்டு நிஜமான ஒரு பையர் மாதிரியே வராருங்க. ஒரு சைடு திருடங்க எல்லாரும் நெக்லஸ அடிக்கிறதுக்காக பிளான் படி போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டிஸ் அட்டாக் பண்ணணும், அதனால ரெண்டு பேரும் செக்யூரிட்டி அட்டாக் பண்ண போறாங்க. ஒருத்தன் கேமராமேனை அட்டாக் பண்ண போறான். இதுக்காக நம்ம ஹீரோ ஐடியா கொடுத்த மாதிரியே குளோரோஃபார்ம் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள போறாங்க. இங்க அந்த நெக்லஸ் எப்படி எல்லாம் உருவாச்சு, யார்கிட்ட இருந்தது, எப்படி வாங்கினாங்க அப்படின்னு அதோட இன்ட்ரோவும் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணிட்டு பாஸ்டுக்கு வந்தோம்னா ஹீரோவோட அப்பா தன்னோட முதலாளிக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க கார் ஓபன் பண்ணும்போதுதான் அந்த நெக்லஸ அவங்களோட ஒய்ஃப் போட்டிருக்காங்க. இந்த நெக்லஸ்க்கும் நம்ம ஹீரோக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, என்னன்னு பாப்போம். இந்த சைடு பெலிகிரினியோட பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இங்க கட் பண்ணி பாஸ்டுக்கு போனா நம்ம ஹீரோக்கு ஆல்ரெடி அவங்களோட பொண்ணு தெரியும். ஏன்னா அவங்க வீட்டுலதான் அப்பா வேலை பார்த்தாரு அப்படிங்கறனால நம்ம ஹீரோவும் அவங்க வீட்டுலதான் இருப்பாரு. அதனால அவங்களுக்கு இவங்களோட ஏற்கனவே ஒரு பழக்கம் இருக்குங்க. இவங்க பேரு ஜூலியட். அவங்க வந்து நெக்லஸ பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது காணாம போச்சு. காணாம போனப்ப அதுல இருந்து ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாமே திருடிட்டாங்க. அது திருப்பி நாங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டா இப்ப ஏலத்துக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ பாஸ்ட மறுபடியும் நினைச்சு பாக்குறாரு. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச பொண்ணு எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. இது மாதிரி பேசி முடிச்சுட்டு நெக்லஸை ஏலத்துக்கு எடுத்து வச்சிடுறாங்க. ஏலமும் ஆரம்பிக்குது. அதே டைம்ல இங்க மத்த திருடங்க எல்லாம் அவங்களோட வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற ரெண்டு செக்யூரிட்டியை எப்படியோ கேமரா இல்லாத ரூமுக்கு வர வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு தும்சம் பண்ணிடுறாங்க. இங்க ஒரு சைடு நம்ம ஹீரோ ஏலம் கேட்டுட்டு இருக்காரு. இவர் அதிகமா கேட்க கேட்க அவரோட ரிவ்யூவை பத்தி நெட்ல போட்டு பாக்குறாங்க. நல்லாதான் இருக்கு, அதனால ஓகே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணி பாஸ்டுக்கு வந்தோம்னா பெலிகிரினி நம்ம ஹீரோவோட அப்பாவை திட்டிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்களோட ஒய்ஃப் சாரி கேக்குறாங்க. அவர் எப்பயுமே இப்படிதான் வேலை டென்ஷன்ல கத்திட்டே இருப்பாரு, நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு இதுல இருந்து ஏதாவது புக்கு வேணும்னா உங்க பையனுக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. நம்ம ஹீரோவோட அப்பா தன்னோட பையனுக்காக ஒரு புக்கை எடுத்துக்கிறாரு. அங்க கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்தோம்னா ஏலம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு கேமராக்கு பாத்துக்கிற செக்யூரிட்டிய குளோரோஃபார்ம் வச்சு மயக்கம் பண்றதுக்கு பாக்குறான். ஆனா அது வேலை செய்யல. சரி அங்க இருந்து டஸ்ட்பின் எடுத்து அடிச்சு அவன் மண்டையை காலி பண்ணிட்டு கேமராவை எப்படியோ ஆஃப் பண்ணிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. அங்க இருந்து மத்த ரெண்டு பேரும் செக்யூரிட்டி வேஷத்துல உள்ள என்டர் ஆயிட்டு இருக்காங்க. எங்க சைடு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு அப்படின்னு ஹீரோக்கு மெசேஜ் கொடுத்துட்றாங்க. இந்த மெசேஜை பார்த்துட்டு நம்ம ஹீரோ அந்த நகையை டபுள் மடங்கு இல்ல ட்ரிபிள் மடங்குக்கு அதிகமா ஏலத்துக்கு கேக்குறாரு. இவ்ளோ ரேட் கொடுத்து வாங்குறாங்களா அப்படின்னு இவங்களே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு ஓகே அப்படின்னு அந்த ஏலத்தை அதோட முடிச்சிடுறாங்க. ஏலத்தை முடிச்சுட்டு ஜுவல்ல வாங்குறதுக்காக எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அங்க செக்யூரிட்டி வேஷத்துல அந்த ரெண்டு திருடங்களும் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தனும் கார்ல ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் இவங்க வந்தோன்னு போறதுக்காக. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஹீரோ அந்த ஜுவல்ல நான் ஒரு தடவை பார்க்கணும், இவ்வளவு காசு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு அவங்க திறந்து காட்டுறாங்க. அப்படி திறக்கும் போது உள்ள ஒண்ணுமே இல்ல. என்ன இங்க வச்சிருந்த நெக்லஸ் எப்படி காணா போகும் அப்படின்னு பார்க்கும்போது இது பாஸ்ட்ல நடந்துட்டு இருக்கு. பெலிகிரினி சொல்லிட்டு இருக்காரு, நீ தான் இந்த நெக்லஸ் திருடி இருக்க அப்படின்னு. நான் அதை தொடக்கூட இல்லை அப்படின்னு ஹீரோவோட அப்பா ரொம்ப கோவத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீ தான் இங்க புதுசா வேலைக்கு சேர்ந்த, அது எப்படி இவ்வளவு நாள் இல்லாம இப்ப காணா போகும், அங்க இருந்து புக்கை கூட நீ தான் திருடி இருக்க அப்படின்னு பெலிகிரினி சொல்லிட்டு இருக்காரு. இல்ல அது உங்களோட ஒய்ஃபுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஹீரோவோட அப்பா ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காரு. இவனை இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான், போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் விசாரிங்க, எனக்கு என்னோட நகை வேணும் அப்படின்னு பெலிகிரினி சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோவோட அப்பாவையும் போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. அங்க கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்தோம்னா நம்ம ஹீரோ ஜுவல் எடுத்து பாத்துட்டு இருக்காரு. அப்படி பாத்துட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு திருடங்களும் ஹீரோவை அட்டாக் பண்றாங்க. ஐயோ நகை திருட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ கூப்பிடுறாங்க. இவங்களுக்குள்ள நடந்த சண்டையில திருடங்க மட்டும் எப்படியோ ஜுவல்ல எடுத்துட்டு ஒரு கார்ல எஸ்கேப் ஆகுறாங்க. அவங்க ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கும்போது பறந்து அந்த பில்டிங்குள்ளே கார் போய் விழுந்துருதுங்க. அங்க கட் பண்ணி பாஸ்டுக்கு போனோம்னா ஹீரோ தன்னோட அப்பாவை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாக்குறதுக்காக போறாரு. அவர் அப்படி அங்க போகும்போது ஒருத்தன் நின்னு நம்ம ஹீரோவே பாத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. சரி நம்ம போய் அப்பாவை பார்ப்போம் அப்படின்னு உள்ள போய் திறந்து பார்க்கும்போது அவரோட அப்பா சூசைட் பண்ணிருக்காருங்க. தன்னோட அப்பா இவங்களாலதான் சூசைட் பண்ணிக்கிட்டாரு, செய்யாத தப்புக்கு இவங்க தான் ஜெயிலுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ இவங்க மேல ஒரு கோவத்தோட இருக்காருங்க. அங்க கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்தோம்னா எப்படியோ இந்த திருடங்க எல்லாத்தையும் பிடிச்சிடுறாங்க, ஜுவல்லையும் எடுத்துடுறாங்க. ஜுவல் இருந்த பிளேஸ்ல ஒரு போலீஸ்கார் நம்ம ஹீரோவையும் சந்தேகப்படுறாரு. என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா, ஓகே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றாரு. செக் பண்ணிட்டு ஓகே நீங்க போலாம் அப்படின்னு அனுப்பிடுறாரு. அங்க கட் பண்ணி பாஸ்டுக்கு போனோம்னா ஹீரோவோட பர்த்டேக்காக அவரோட அப்பா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருக்காரு. அதுதான் அந்த வீட்ல இருந்து எடுத்த புக்கு. அந்த புக்கு லூபின் அப்படிங்கிற ஒரு ஜென்டில்மேனோட கதை. அடுத்ததா பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹீரோ லைஃப்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது தான். நார்மலா வீட்டுல இருக்கும்போது டிவில ஒரு நியூஸ் வருது. அதுதான் அந்த நெக்லஸ பத்தி. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன நெக்லஸ் மறுபடியும் கிடைச்சிருச்சு, அதனால இதை நாங்க ஏலத்துக்கு விட போறோம் அப்படின்னு டிவில ஒரு நியூஸ் பாக்குறாரு.
இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்க எப்படியாவது வேலைக்கு சேரணும் அப்படின்னு அதுக்காக ரெடி ஆகுறாரு. அங்க போய் வேலைக்கு சேர்ந்து எங்கெங்க கேமரா இருக்கு, என்னென்ன வச்சிருக்காங்க செக்யூரிட்டி சிஸ்டம் அப்படிங்கறத பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வாரத்துக்கு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்டுக்கு ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்குறாரு. இன்டர்நெட்ல ஃபேக்கா ஒரு விக்கிபீடியா பேஜ் இவரே ரெடி பண்றாரு. அந்த ஜுவல் மாதிரியே ஒரு ஃபேக்கான ஜுவல்ல தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட பண்ண சொல்றாரு. அவரும் அப்படியே அதே மாதிரி செஞ்சு கொடுக்குறாருங்க. இப்போ தெரியுதா நம்ம ஹீரோவோட பிளான் என்ன அப்படின்னு. அந்த ஜுவல்ல இவர் திருடும் போது மத்த திருடங்களை மாட்டி விட்டுட்டு இவர் ஈஸியா எஸ்கேப் ஆகலாம். அது மட்டும் இல்லாம அங்க சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒரிஜினல் நெக்லஸ டஸ்ட்பின்ல போட்டுட்டு ஃபேக்கானதை மட்டும் கீழே போடுறாரு. அதை எடுத்துட்டு தான் திருடங்க எஸ்கேப் ஆகுறாங்க. இவரு நெக்ஸ்ட் டே எப்பயும் போற மாதிரி கிளீன் பாயா அங்க போய் டஸ்ட்பின் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி நெக்லஸையும் அழகா எடுத்துட்டு வந்துடுறாரு. ஏன்னா அங்கதான் டஸ்ட்பின்ல இருக்கிறதையும் கிளீன் பண்ற ப்ராடக்ட்ஸை மட்டும் தான் ஸ்கேன் பண்ண மாட்டாங்க. அதனால அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஈஸியா நெக்லஸை எடுத்துட்டு வந்துடுறாரு. அதே டைம்ல போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு நியூஸும் வருது, அந்த நெக்லஸ் ஃபேக் ஆனது அப்படின்னு. நம்ம பையரை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை சொல்றாங்க. அந்த பேரையும் அவரு புக்ல இருக்கிற அர்சிம் லூபின் அப்படிங்கிற பேரும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி அங்க ஒரு போலீஸ்க்கு தோணுது. அந்த லிங்கை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு அவரு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எல்லா வேலையும் ரொம்ப ஸ்மூத்தா முடிச்சுட்டு ஹீரோ அவரோட பையனை பாக்குறதுக்காக கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து வெளியில போறாங்க. நீ வீடியோ கேமுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிருக்க அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. உங்க காலத்துல எல்லாம் எங்களுக்கு எல்லாம் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த காலத்துல எல்லாம் மொபைல் போன் அவ்வளவா கிடையாது அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அப்போ சரி ஓகே நான் படிக்கிறதுக்கு உனக்கு ஒரு புக்கு தரேன், இதை படி உனக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஹீரோக்கு கொடுத்த அந்த புக்கை ஹீரோ தன்னோட பிள்ளைக்கு கிஃப்டா கொடுக்குறாரு. அந்த புக்ல வர கதாபாத்திரம் மாதிரி தான் நம்ம ஹீரோ இப்ப பண்ணிட்டு இருக்காரு.